மாமா மச்சினியின் நாவல் பழம். ரமேஷ் குளிச்சு முடிச்சிட்டு டவல கட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளார வந்தான். அப்போ அம்மா பானையில தண்ணி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. பையனையும் செவத்துல இருந்த கடிகாரத்தையும் பார்த்தாங்க. என்னப்பா இன்னைக்கு இவ்ளோ சீக்கிரமா குளிச்சுட்ட? நீ வேலை செய்யற மெக்கானிக் ஷாப்புக்கு சீக்கிரமா போனமா?
சீக்கிரமா போற வேலை இருக்குமா, ஆனா மெக்கானிக் ஷாப்ல இல்ல, ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும்.
சாரதா கொஞ்சம் ஆச்சரியமா, ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறியா? ஏன்பா எங்கள விட்டுட்டு பட்டணத்துக்கு போய் நிறைய சம்பாரிக்க போறியா?
அம்மா, உங்கள எல்லாம் விட்டு நான் எங்க போ முடியும்? அனாமிகாவோட தங்கச்சி அனுராதா சிட்டில இருந்து வரா. அவள கூட்டிட்டு வரதான் ரயில்வே ஸ்டேஷன் போறேன். அதுக்கு தான் இவ்ளோ காலையிலே குளிச்சம்மா.
ஆனா ரயிலு பத்து மணிக்கு தானடாப்பா வருது.
முன்னாடியே போய் அவளுக்காக காத்துக்கிட்டு இருக்கேம்மா. anamika கிட்ட சொல்லிடு.
அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போனான். சாரதா குடத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போனாங்க. சம்பளம் கொடுக்கற மெக்கானிக் ஷாப்புக்கு என்னைக்கும் நேரத்துக்கு போனதில்ல. ஆனா சிட்டில இருந்து மச்சினிச்சி வரானதும் காலையில எழுந்திருச்சு எட்டு மணிக்கெல்லாம் குளிச்சு ரெடியா இருக்கான். காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு போயிருக்கால மருமக, வரட்டும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரமேஷ் ரெடியாகி கண்ணாடி முன்னாடி நின்னுக்கிட்டு அவன அவனே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தான்.
அடடா ரமேஷ், இவ்ளோ அழக இவ்ளோ நாள் எங்கடா ஒளிச்சு வச்சிருந்த? இப்படியே உன் மச்சினிச்சி உன்னை பார்த்தாள்னா மாமா
அப்படின்னு கன்னத்தை கிள்ளுவா.
வாய்ப்பு கிடைச்சா அவ கன்னத்த நான் கிள்ளுவேன். anamika வீட்டுக்கு வர்றதுக்குள்ள கிளம்புடா.
அப்படின்னு சொல்லி பைக்கை எடுத்துக்கிட்டு அனுராதாவை கூட்டிட்டு வர கிளம்பி போனான். காய்கறி வாங்கிட்டு anamika வந்தா. வீட்டு வாசல்ல நிக்க வேண்டிய இடத்துல ரமேஷ் பைக்கு நிக்கல. என்ன இவர் காலையிலேயே மெக்கானிக் ஷாப்புக்கு எழுந்திருச்சு போயிடாரோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டே கிச்சனுக்கு வந்தா. அத்த, நான் போய் ரெடி ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனான். ரமேஷ் ரயில்வே ஸ்டேஷன்ல அனுராதாக்கு காத்துக்கிட்டு இருந்தான்.
இந்த ரயில் எப்ப வரும் தெர்ல. அனுராதா எப்படி இருப்பாளோ? சின்ன வயசுல பார்த்தது. அனாமிகாவ விட அவ ரொம்ப அழகா இருப்பால்ல. அவ இங்க இருக்கிற வரைக்கும் மனசு நோகாம பாத்துக்கணும். எல்லாத்துக்கும் அவ என்ன தான் கூப்பிடணும்.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரமேஷ் ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தான். மாமியார் சாரதா சுட சுட உப்புமாவை தட்டுல வச்சுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி நின்னு ரெடி ஆயிட்டு இருந்த மருமக anamika கிட்ட வந்தாங்க. மருமகளே, உப்புமா எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடுமா. சாரி அத்த, இதெல்லாம் சாப்பிட முடியாது. ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எனக்காக மத்த டீச்சர்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நான் போயிட்டு வந்துடுறேன். அது இல்லம்மா, வயலுக்கு போன மாமாவோட குழந்தைங்களும் திரும்ப வருவாங்கல்ல, அவங்களுக்கு கொடுங்க. நான் ஸ்கூலுக்கு போறேன் அத்த. அப்படி சொல்லாதடிமா, எதுவும் சாப்பிடாம போனா மயக்கம் வரும். இன்னைக்கு குழந்தைங்களுக்காக தெரு தெருவா அலையணும்னு வேற சொன்னல. ஆமா அத்த, எங்க பிரின்சிபல் சொல்றத செய்யணும்ல. எங்க ஸ்கூல்ல இருக்க ஒவ்வொரு டீச்சரும் தெரு தெருவா அலைஞ்சு போய் ஒவ்வொரு டீச்சரும் பத்து குழந்தைங்களையாவது ஜாயின் பண்ணணும். இல்லனா பாதி சம்பளம் தான் கிடைக்கும். அத வச்சுக்கிட்டு எப்படி வாழ முடியும் அத்த? அதான்.
நீ சொல்றதும் நிஜம்தாம்மா. ஆனா எதுவும் சாப்பிடாம போறது எனக்கு பிடிக்கல. ஒன்னு பண்ணலாம், நீ வேக வேகமா கிளம்பிக்கிட்டே இரு, நான் அப்படியே உனக்கு உப்புமா ஊட்டிக்கிட்டு இருக்கேன், சரியா? ப்ளீஸ் அத்த, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அவரு வேற போயிட்டாரு, நான் நடந்து போகணும். மருமகளே, இன்னைக்கு உன் தங்கச்சி அனுராதா வரால்ல, அவள பிக்கப் பண்ண போயிருக்கிறான் அவன். அவ வர்றதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கே அத்த. அவர்கிட்ட நான் சொன்னேனே, என்ன ஸ்கூல்ல விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க அங்க போய் அவள பிக்கப் பண்ணுங்கன்னு. என்ன மட்டும் இங்க தனியா விட்டுட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போயிட்டாரு. உன் வார்த்தை தான் அவனுக்கு வேத வாக்குமா. போதும் அத்த, ஆனா ஊனா அவரை காப்பாத்திடுவீங்க. உண்மைய சொல்லுங்க, என் வாக்கு அவருக்கு வேதமா இல்ல என் தங்கச்சின்னா விருப்பமா? சாரதா எதுவும் பேசாம அமைதியா இருந்தாங்க. anamika ஹேண்ட்பேக மாட்டிக்கிட்டு கோபமா கிளம்பி போனா. சாரதாவால எதுவும் சொல்ல முடியல. அவரு நிலத்த உழ போயிருக்காரு, எப்ப வேணா வீட்டுக்கு வருவாரு. குழந்தைங்க பசியோட இருப்பாங்க. இந்த உப்புமாவை டப்பால போட்டுக்கிட்டு வயலுக்கு போறேன் அப்படின்னு நினைச்சு கிச்சனுக்குள்ளார போனாங்க. anamika ஆட்டோல ஒரு பிரைவேட் ஸ்கூல் முன்னாடி நின்னா. அந்த ஸ்கூல் கேட்டு கிட்ட மாலினி, அஞ்சலின்னு ரெண்டு டீச்சர் ஆல்ரெடி நின்னுட்டு இருந்தாங்க. Good morning teacher. Sorry. இப்ப எதுவும் பேசாம வீடு வீடா போற வேலைய ஆரம்பிப்போம். லஞ்ச் டைம் வரும்ல, அப்ப எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம். ஓகே மாலினி டீச்சர், நீங்க சொல்றது உண்மைதான். மூணு பேரும் சேர்ந்துகிட்டு ஆளுக்கு ஒரு திசையில போனாங்க. வயல்ல பம்பு செட்ல தண்ணி வந்துகிட்டு இருந்தது. ரெண்டு குழந்தைங்களும் அங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. பிரசாத் நிலத்தை உழுதுகிட்டு இருந்தாரு. சாரதா உப்புமா டப்பா எடுத்துக்கிட்டு வயலுக்கு வந்தாங்க. பசங்களா, தண்ணில ஆடினது போதும், உங்களுக்காக உப்புமா கொண்டு வந்திருக்கேன், வாங்கப்பா. தாத்தாவையும் கூப்பிடுங்க பாட்டி. ஆமா பாட்டி, தாத்தாவோட சேர்ந்து தான் சாப்பிடுவோம், இல்லைன்னா சாப்பிட மாட்டோம். என்னங்க, குழந்தைங்களோட சாப்பிடுங்க வாங்க.
என்ன டைம் ஆச்சு சாப்பிட சொல்ற? நான் அப்புறம் சாப்பிட்டுக்கறேன், குழந்தைங்களுக்கு குடு.
நீங்க சாப்பிட்டாதான் சாப்பிடுவாங்களாம், இல்லன்னா சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. குழந்தைங்களுக்காகவாவது வாங்கலாங்க. பிரசாத் உழறத விட்டுட்டு குழந்தைங்க கிட்ட வந்தாரு. குழந்தைங்களோட சேர்ந்து வயல் வரப்புல உட்கார்ந்தாரு. சாரதா எல்லாருக்கும் வாழை இலையில உப்புமா போட்டாங்க. எல்லாரும் சந்தோஷமா உப்புமா சாப்பிட்டாங்க. ரமேஷ் வெயிட் பண்ணிட்டு இருந்த இடத்துல ட்ரெயின் வந்து நின்னுச்சு.
என்ன அனுராதா இன்னும் இறங்கல?
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அழகா புடவை கட்டிக்கிட்டு நீளமான கூந்தலுடைய அனுராதா இறங்கினா. புடவைய பார்த்து சேடான ரமேஷ் அனாமிகாவை விட அழகா இருக்கான்னு பார்த்து ஹாப்பியானா. அனுராதாவை பைக்ல ஏத்திக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனான்.
ஏய் அனு, பைக்க நான் வேகமா ஓட்டிட்டு போறேன்ல, என்ன டைட்டா புடிச்சுக்கோ.
சரி மாமா. அனுராதா ரமேஷ டைட்டா புடிச்சுக்கிட்டா. ரமேஷ் சந்தோஷப்பட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா போனான். anamika ஒவ்வொரு வீடா போய் தன்னோட ஸ்கூல பத்தி சொல்லி குழந்தைங்கள அதுல சேருங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா. ரமேஷ் அனுராதாவை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். வீடு பூட்டி இருந்துச்சு. என்ன வீடு பூட்டி இருக்கு மாமா?
அனு, உங்க அக்கா ஸ்கூல் டீச்சர்னு உனக்கு தெரியாதா? ஸ்கூலுக்கு போயிருப்பா. அம்மாவும் அப்பாவும் குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு வயலுக்கு போயிருப்பாங்க. வீட்ல இப்ப நம்ம தான் இருக்கோம். ரெண்டு பேரும் ஜாலியா பேசலாம்.
மாமா, நம்ம கூட நிலத்துக்கு போலாம். வீட்ல இருந்து நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ண போறோம்?
ஜாலியா ரெண்டு பேரும் அந்தாக்ஷரி விளையாடலாம் அனு.
வேண்டாம் மாமா, நான் நிலத்துக்கு தான் போக விருப்பப்படுறேன். நீங்க வரீங்களா இல்லையா?
வர வர நில்லு.
அனுராதா லக்கேஜ வீட்ல போட்டுட்டு ரமேஷோட சேர்ந்துகிட்டு வயல்வெளிக்கு போயிட்டு இருந்தா. சாரதா பிரசாத் குழந்தைங்க அனுராதா கிட்ட அன்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அனு, நம்ம அப்படியே பைக்ல ஏறி நிலத்தையெல்லாம் சுத்தி பார்க்கலாம். சீக்கிரம் வா.
நான் எங்கேயும் வரல மாமா, இங்கேயே குழந்தைங்களோட இருக்கேன். வா சித்தி, நம்ம போய் நாகப்பழம் பறிக்கலாம். ஆமா சித்தி, நம்ம நாவப்பழத்தை பறிச்சு நல்லா சாப்பிடலாம், ஜாலியா இருக்கும். சரி வாங்க போலாம். குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு நாவல் பழ மரத்துக்கிட்ட வந்தா. நாவல் பழம் மேல இருந்தது. குழந்தைங்களுக்கும் அணுவுக்கும் அது எட்டல. ஒருத்தர் மேல ஒருத்தர் ஏறி பறிக்கலான்னு முயற்சி பண்ணாலும் எதுவுமே அவங்களுக்கு கை கொடுக்கல. அத ரமேஷ் பாத்துக்கிட்டு இருந்தான்.
அனு, நீ எவ்ளோ முயற்சி பண்ணாலும் பழத்தை பறிக்க முடியாது. நான் உன்னை தூக்குறேன், நீ நாவப்பழத்தை பறிச்சுக்கோ, எல்லாரும் சாப்பிடலாம்.
சரி மாமா, வந்து தூக்கு அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் ஓடி வந்து அவள தூக்குனான். அனுராதா நாவல் பழங்களை பறிச்சிட்டு இருந்தா. அங்க anamika வந்திருந்தா. மாமாவும் மச்சினியும் நாவல் பழம் பறிக்கிறத பார்த்தா. கோபமா ஏய் அப்படின்னு சத்தமா கத்துனா. ரமேஷ் அத பார்த்து பயந்து அனுராதாவ அப்படியே கீழே போட்டான். அப்போ அனுராதா கீழே விழுந்துட்டா. இடுப்பு உடைஞ்சிருச்சு. ஐயோ அக்கா, வலிக்குது, இடுப்பு உடைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். anamika ரமேஷ கோபமா பார்த்து, மெக்கானிக் ஷாப்புக்கு டைமுக்கு போனதே கிடையாது, என் தங்கச்சி வந்திருக்கான்னதும். அந்த இடத்துக்கு சாரதா வந்தாங்க. ஏழு மணிக்கே எழுந்திருச்சு எட்டு மணிக்கெல்லாம் குளிச்சு கிளம்பி ரெடியாகி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டான். என்ன ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டதுக்கு அப்புறம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போங்கன்னு, ஆனா என்ன வீட்லயே விட்டுட்டு கிளம்பிட்டீங்க. என் தங்கச்சி வரான்னா போதுமே உங்களுக்கு, பல்ல ஈன்னு இளிச்சிட்டு கிளம்பிடுவீங்க. ரமேஷ் எதுவுமே பேசாம தலை குனிஞ்சு நின்னுக்கிட்டு இருந்தான். உங்க ரெண்டு பேருக்கும் என்ன தண்டனை கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். மீதி நாவ பழங்களையெல்லாம் பறிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வாங்க வச்சுக்கிறேன், வாங்க அத்த போகலாம் அப்படின்னு எல்லாரும் அங்கிருந்து வீட்டுக்கு போனாங்க. ரமேஷ் மரத்து மேல ஏறி நாவல் பழங்களை பறிச்சு கீழே போட்டுக்கிட்டு இருக்கும்போது நைட் ஆயிடுச்சு. மறுநாள் காலையில ரமேஷ் பழைய சட்டை போட்டுக்கிட்டு ரோடு ரோடா போய் நாவல் பழங்களை வித்துக்கிட்டு இருந்தான். கொஞ்ச தூரத்துல anamika நின்னுக்கிட்டு ரமேஷ கவனிச்சுக்கிட்டு இருந்தா. ரமேஷ் நாவல் பழங்களை வித்துக்கிட்டு இருந்தா. இப்படியே நாட்கள் போச்சு.
என்ன மன்னிச்சிரு anamika.
அப்படின்னு கேட்டுக்கிட்டதால anamika அவன மன்னிச்சுட்டான். அன்னையில இருந்து உண்மையிலேயே ரமேஷ் anamika சொல்படி கேட்டு நடந்துகிட்டு இருந்தான். இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Until then, bye bye.
மாமியார் மருமகளின் மாய ஆட்டுக்கள். ஒரு ஊர்ல பக்கத்து பக்கத்து வீட்ல சாரதா அப்படின்ற மாமியார், அனாமிகாங்கிற மருமக இருந்தாங்க. மாமியார் சாரதா பணக்காரங்க. என்னதான் பெரிய இடமா இருந்தாலும் அவங்க குணத்தை பார்த்து அந்த ஊர் மக்கள் அவங்க கிட்ட பேசவே மாட்டாங்க. அதனால ரோட்ல போற வரவங்களையெல்லாம் கூப்பிட்டு ஏன் என்கிட்ட பேச மாட்றீங்க அப்படின்னு கேட்பாங்க. மருமக anamika பேருக்கு தான் ஏழை பொண்ணு, ஆனா மனசு அளவுல அவ பெரிய பணக்காரனே சொல்லலாம். ஒவ்வொருத்தவங்களும் அவகிட்ட ரொம்ப தன்மையாவும் அன்பாவும் பேசுவாங்க. இது சாரதாவுக்கு பிடிக்காது. இதனால வேணும்னே அவகிட்ட சண்டை போட்டு பிரச்சனை பண்ணுவாங்க. anamika அது எதுக்குமே ரியாக்ட் பண்ணிக்காம சாந்தமா இருப்பா. அத்த, உங்களுக்கு சண்டை போடுற அளவுக்கு டைம் இருக்கு, ஆனா எனக்கு இல்ல. வாய்ப்பு, நேரம், இது ரெண்டும் எனக்கு ரொம்ப முக்கியம். நான் பழம் விக்க போறேன், என்ன விட்டுடுறீங்களா? எவ்ளோ திமிரு உனக்கு! நான் இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ வெளிய கிளம்புறன்ற. அத்த, உங்க மாமியார் உங்களுக்கு நிறைய பணம் சம்பாரிச்சு கொடுத்திருக்காங்க. எவ்ளோ செலவு பண்ணாலும் கரையாத ஆஸ்தி இருக்கு. ஆனா எங்க அத்தை எங்களுக்கு எந்த ஆஸ்தியும் சம்பாரிச்சு கொடுக்கல. நாங்க வேலை செஞ்சுதான் வாழணும் அப்படின்னு சொல்லி தள்ளு வண்டியில பழங்களை போட்டு விக்க எடுத்துக்கிட்டு போனா. சாரதா திட்டிக்கிட்டே வீட்டுக்குள்ள வந்தாங்க. புருஷன் பிரசாத் கீரையை எடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட வந்தாரு.
சாரதா, இப்போ என்ன குழம்பு செய்யறதுமா? பாலக்கீரை இருக்கு, அரைக்கீரை இருக்கு, சிறுகீரை இருக்கு, எந்த கீரை செய்ய?
ஏதோ ஒண்ணு செஞ்சு தலையில கொட்டுங்க அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் கையில இருந்த கீரையை எடுத்து சாரதா தலை மேலேயே போட்டாரு. அப்போ சாரதா கோபமா பார்த்தாங்க.
நீதானே சாரதா ஏதோ ஒன்ன தலையில போடுன்னு, அதனாலதான்.
எல்லாம் என் தலை எழுத்து அப்படின்னு புலம்பிக்கிட்டே அந்த இடத்த விட்டு வெளியே போனாங்க. anamika வழக்கம் போல எல்லார்கிட்டயும் அன்பா சிரிச்ச முகத்தோட பழம் வித்தா. இப்படி ரொம்ப கண்ணும் கருத்துமா சம்பாரிச்சத குடும்பத்துக்கு வச்சுக்கிட்டு புருஷன் குடுக்கறத ஆபத்துன்னு வர்றவங்களுக்கு உதவியா எடுத்து செஞ்சு கொடுத்தா. ஒரு வருஷமா என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல, அனாமிகாவோட பழ வியாபாரம் நல்லபடியா போகல. எது செஞ்சாலும் அதுல நஷ்டம் மட்டும்தான் வந்தது. கடைசியா கணவனும் மனைவியும் பசியில வாட வேண்டி வந்தது. அனாமிகாவுக்கு ரொம்ப பரிச்சயமான ஃப்ரெண்டு அபர்ணா சாப்பாடு கொண்டு வந்திருந்தா. இப்ப எதுக்கு இத கொண்டு வந்தீங்க அக்கா? எவ்வளவோ தடவை சொந்த தங்கச்சி மாதிரி எனக்கு உதவி செஞ்சிருக்க. நீ கஷ்டத்துல இருக்கும்போது நான் இத கூட செய்யக்கூடாதா anamika? அப்படி இல்லக்கா. anamika, எது எப்படி இருந்தாலும் முதல்ல நீங்க சாப்பிட்டுட்டு அது அப்புறமா பேசலாம் நம்ம அப்படின்னு சொன்னதும் anamika Ramesh ரெண்டு பேரும் உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. உங்க உதவியை நான் மறக்கவே மாட்டேன் அக்கா. இங்க பாரு anamika, வாயார அக்கா அக்காங்கிறியேன்னு உனக்கு ஒரு ஐடியா கொடுக்கறேன், கேப்பியா?
கேக்குறேங்கா. உன் அத்தை கிட்ட போக வேண்டியதானே, அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்குல்ல, தானமா இல்லனாலும் கடனா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அபர்ணா அங்கிருந்து போயிட்டா. ரமேஷ்க்கு கூட அது சரின்னு தோணுச்சு. ரமேஷும் அப்படி பண்ணலான்னு சொன்னதால ஒரு நாள் மருமக மாமியார் வீட்டுக்கு வந்தா. சாரதாவுக்கு அனாமிகாவை பார்த்ததும் கடுப்பாச்சு. ஐயோ, காலங்காத்தால எந்திரிச்சது இந்த மூஞ்சதான் பாக்கணுமா? எதுக்காக இப்ப இங்க வந்த? முதல்ல கிளம்பிப்போ அப்படின்னு கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளிட்டாங்க. அத பார்த்த மாமனார் பிரசாத்,
சாரதா, முதல்ல மருமக எதுக்கு வீட்டுக்கு வந்தான்னு கேளு, அதுக்குள்ள இப்படி
அப்படின்னு சொன்னதும் சாரதா எதுக்காக வந்தன்னு கேட்டாங்க. உடனே மருமக சொல்ல ஆரம்பிச்சா. அத்த, நிலைமை சரியில்ல அத்த, ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம். நீங்க கொஞ்சம் பண உதவி பண்ணா கஷ்டத்துல இருந்து வெளியில வந்துருவோம். அதுக்கப்புறம் உங்க கடனை நாங்க அடைச்சிருவோம், வட்டி கூட சேர்த்து கொடுத்துடுறோம். யாரோ ஒருத்தவங்க எனக்கு பணம் முக்கியம் இல்ல, மனசுதான் முக்கியம்னு சொன்னாங்க. அந்த பேச்சு மனசெல்லாம் எங்கம்மா போச்சு? அத்த, இப்பவும் அதேதான் சொல்றேன், வாழறதுக்கு தான் பணம் வேணும், பணத்துக்காக நம்ம வாழக்கூடாது. என்கிட்ட பணம் ஒண்ணும் இல்லம்மா, எப்படி வந்தியோ அப்படியே போ அப்படின்னு சொன்ன உடனேயே anamika சோகமான முகத்தோட காட்டு பக்கமா போயிட்டு இருந்தா. அந்த இடத்துல ஒரு வயசானவர் நின்னுட்டு இருந்தாரு. விறகு மூட்டையை எடுத்து தலையில வைக்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அனாமிகாக்கு இறக்க வந்து அவருக்கு உதவி செய்ய பார்த்தா. எங்க போகணும் தாத்தா அப்படின்னு கேட்டா. அதுக்கு அந்த தாத்தா ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னு அவர் சொன்னதால, ஐயோ அவ்வளவு தூரம் உங்களால எப்படி போக முடியும், நான் எடுத்துக்கிறேன் இருங்க தாத்தா அப்படின்னு சொல்லி அந்த மூட்டைய தலையில எடுத்துக்கிட்டு அவர் வீடு வரைக்கும் சுமந்துகிட்டு வந்தா. அந்த தாத்தா அவளுக்கு நன்றி சொல்லிட்டு,
கடவுள் உன்னை காப்பாத்தணுமா, எல்லாம் உனக்கு நல்லதே நடக்கும்
அப்படின்னு சொன்னதும் அனாமிகாவோட கஷ்டம் ஞாபகம் வந்துருச்சு. உடனே அழ ஆரம்பிச்சிட்டா. அவ அழுததை பார்த்த தாத்தா,
இங்க பாருடா கண்ணா, எந்த கஷ்டம் வந்தாலும் அது எப்பவும் நிரந்தரமா இருக்காது. இந்த உலகத்துல எதுவும் நிரந்தரம் இல்ல. புத்திசாலி இல்லத்தரசி கஷ்டத்தை பார்த்து நொடிஞ்சு போமாட்டா, சுகத்தை பெருசாக்க மாட்டா. இங்கேயே இருமா, இதோ வந்துடுற
அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள போய் ஒரு பழைய சப்பாத்திய கொண்டு வந்து கொடுத்தாரு.
நான் சொல்றத கவனமா கேளுமா. என் வீட்டுக்கு பின்னாடி ஒரு காடு இருக்கு. அந்த காட்டு எல்லையில மூன்று மரங்கள் இருக்கு. அதுக்கு பின்னாடி மலையடி வாரத்துல கள்ளி செடி கூட இருக்கு
அப்படின்னு அந்த தாத்தா சொல்ல சொல்ல anamika கவனமா கேட்டுக்கிட்டா.
அந்த இடத்துல ரெண்டு பக்கம் முள் செடிகள் இருக்கு. ஒரு முள்ளு கூட உன் மேல குத்தாம ஜாக்கிரதையா அந்த மலை மேல ஏறு.
அங்க என்ன இருக்கு தாத்தா?
அந்த இடத்துல ஒரு குடிசை இருக்கு. அந்த குடிசைக்குள்ள ஒரு குள்ள இருக்கான்.
அப்படின்னு தாத்தா சொன்னதும் anamika கொஞ்சம் பயந்தா. ஐயோ, சூனியக்கார குள்ளனா?
பயப்படாதம்மா, அவன் ஒன்னும் பண்ண மாட்டான். அவன்கிட்ட போய் இந்த ரொட்டிய கொடுத்து நான் வேலை தேடி வந்திருக்கேன், எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல நான் செய்யறேன்னு சொல்லு. அப்ப அவன் உனக்கு என்ன வேலை சொல்றானோ அதை செய். எவ்ளோ கஷ்டமா இருந்தாலும் செய்யணும்.
கண்டிப்பா செய்யறேன் தாத்தா.
அப்ப அவன் உன்னை பாராட்டி உன் நல்ல மனசுக்கு உனக்கு என்ன வேணாலும் கேளு தரேன்னு சொல்லுவான். அப்ப நீ உன்னால முடிஞ்சதுன்னா எனக்கு ஒரு மாய ஆட்டுக்கல்ல குடுன்னு கேளு. இல்லன்னா எதுவும் வேண்டான்னு சொல்லிடு. அவன் கண்டிப்பா கொடுப்பான். அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ நடக்கட்டும்.
சரி தாத்தா, நீ சொல்ற மாதிரியே நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு anamika அந்த தாத்தா கால்ல விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிக்கிட்டு அந்த இடத்த விட்டு அவர் சொன்ன இடத்துக்கு போனா. நிஜமாவே அங்க ஒரு காடு இருந்துச்சு. அந்த காட்டுக்குள்ளார போனா. போற வழியெல்லாம் அந்த காட்டுல அங்கங்க பாம்பு பூச்சி எல்லாம் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் புத்திசாலித்தனமா எதிர்கொண்டு போனா. அந்த இடத்துல மூன்று மரங்கள் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துல கள்ளிச்செடி கூட இருந்துச்சு. முள்ளு எதுவும் குத்தாம ஜாக்கிரதையா அந்த வழியா நடந்து போய் கடைசியா அவர் சொன்ன குடிசை கிட்ட வந்துட்டா anamika. அந்த குடிசையில இருந்த குள்ளங்கிட்ட அவ கொண்டு வந்த ரொட்டிய கொடுத்தா. வேலை தேடி வந்திருக்கேன் அப்படின்னு தாத்தா சொன்ன மாதிரியே சொன்னான். அத கேட்டதும் அவன் சிரிச்சான்.
வேலை வேணுமா? நான் சாப்பிட்டு போட்ட பாத்திரங்கள் பெரிய குவியலா இருக்கு, அதையெல்லாம் தேய்ச்சி தருவியா?
கண்டிப்பா அதெல்லாம் சுத்தம் பண்றேன் அப்படின்னு anamika பாத்திரங்களையெல்லாம் சுத்தமா கழுவி வச்சா. அத பார்த்ததும் அந்த குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டு anamika கிட்ட உனக்கு என்ன வேணும்னு கேட்டான். உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டான். எனக்கு ஒரு மாய ஆட்டுக்கல்ல குடுக்கறியா அப்படின்னு anamika கேட்டா. உடனே அந்த குள்ள anamika கேட்டபடியே ஒரு மாய ஆட்டுக்கல்ல வரவழைச்சான்.
உனக்கு என்ன வேணும்னாலும் இதுகிட்ட மரியாதையோட கேளு. ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும்தான் இது வேலை செய்யும், ஞாபகம் வச்சுக்கோ.
அப்படின்னு சொன்னதும் anamika பணிவோட கையெடுத்து கும்பிட்டுட்டு அந்த ஆட்டுக்கல்லு கிட்ட மரியாதையோட நான் என்னோட வீட்டுக்கு போகணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சா. அடுத்த நிமிஷமே anamika அவளோட வீட்ல இருந்தா. anamika அந்த ஆட்டுக்கல்ல வீட்ல பூஜை அறையில கொண்டு போய் வச்சான். அத கடவுளா நினைச்சு கும்பிட்டு தினமும் அது குடுக்கற சம்பாத்தியத்துல வியாபாரம் பண்ணா. கொஞ்ச நாள்லயே anamika தன்னோட கடனையெல்லாம் தீர்த்து மக்கள் மத்தியில நல்ல பேரையும் வாங்கி கௌரவமா வாழ்ந்து வந்தா. ஆனாலும் எதிர் வீட்ல இருந்த கெட்ட புத்தியுள்ள மாமியார் சாரதாக்கு மருமக இப்படி நல்ல நிலைமையில இருக்கிறது அவங்களால பொறுத்துக்க முடியல. அதனால ஒரு நாள் மருமக வீட்டுக்கு வந்து அன்பா நடிச்சு, மருமகளே, இதுக்கு முன்னாடியே உன் நிலைமை சரியில்லைன்னு சொல்லி என்கிட்ட வந்த.
இவ்ளோ குறைஞ்ச காலத்துல எப்படிம்மா இவ்ளோ நல்லா ஆன அப்படின்னு பொத்தாம் பொதுவா கேட்டாங்க. உடனே அதுக்கு anamika தன்கிட்ட இருந்த ஆட்டுக்கல்ல கூட்டிட்டு வந்து காமிச்சா. கெட்ட புத்தியுள்ள மாமியார் சாரதா ராத்திரியோட ராத்திரியா அந்த கல்ல திருடிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இது இருந்தா இனிமே நான் கோடீஸ்வரி அப்படின்னு அந்த ஆட்டுக்கல்ல திருடிட்டு நாடு விட்டு நாடே போயிட்டாங்க. படகுல கடல் வழியா போகும்போது சாரதாக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அவ சொன்னதை நம்பி இதை நான் தூக்கிக்கிட்டு வந்துட்டேன், இது என் பேச்ச கேக்குமா கேக்காதா, சோதிச்சு பாப்போம் அப்படின்னு ஆட்டுக்கல்ல ஆட்டிட்டு எனக்கு கணக்குல அடங்காத தங்கம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. உடனே அந்த ஆட்டுக்கல்லுல இருந்து நிறைய தங்கம் வந்தது. என்ன பண்ணாலும் அந்த தங்கத்தோட எண்ணிக்கை குறையவே இல்ல. அதோட வெயிட்டு தாங்காம போட்டு தண்ணில மூழ்க ஆரம்பிச்சுடுச்சு. ஆட்டுக்கல்லு, தங்கம், சாரதா எல்லாம் மூழ்கிட்டாங்க. பேராசைப்பட்டு நீச்சல் தெரியாத சாரதா தன்னோட உயிரையே விட்டுட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.